ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் அகப்பை சித்தர் அருளிய துல்லிய ஆசினூல் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை. அன்னதான தரும நெறியை அகிலமடைய உணரவே மண்ணுலகில் தரும சாலையை மா தரும கிளைகளாக உருவாக்கி உருவாக்கி எங்கும் தருமம் எதிலும் தருமம் என உயர்வான தரும சிந்தை பெருக குருவாக மக்களுக்கு அருளுகின்ற குருராசனே ஆறுமுக அரங்கனே அரங்கனே உமை போற்றியே அகப்பை சித்தரும் துல்லிய ஆசி வரங்களாக சோபகிருது தேல் திங்கள் வல்லமைப்பட முப்பான் திகதி காரிவாரம். சோபகிருது வருடம் கார்த்திகை மாதம் முப்பதாம் நாள் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை. வாரமதில் உலகோர் நலம் பெற வழங்குவேன் அரங்கன் கேட்க சோரம் போக அரங்கன் படை சுத்த நெறி கொண்டு உலகமாக்கி ஆக்கிய தரும ஞான பாதை அகலா அனைவரும் நடந்து ஊக்கமுடன் அரங்கன் காட்டும் உண்மை நிறைந்த சத்திய ஜோதி அமைப்பு அமைப்பு வழி ஆன்மீக ஞான அரசியல் களம் மக்கள் கண்டு அமைப்பான மக்களை காத்திடும் ஆற்றல் மிக்க ஞான தலைமை தலைமையை உருவாக்கி இனிதே தலைவனாக முருகப்பெருமான் தலைமைதனை களம் கண்டிட தரணியில் ஞானிகள் முழங்க முழக முழங்கவே எங்கும் வரவேற்பு முழுமைப்பட ஆதரவாக மாறி களங்கமர ஞான ஆட்சி களியினில் அரங்கேறுமாகும் அரங்கேற்றமாகும் களியினில் அரங்கேற்றமாகும். ஆகவே இந்த மாற்றத்திற்கு ஆன்மீக ஞான களத்துக்கு மிகைப்பட மக்கள் உள் வந்து மனமாயை நீக்கி இனிதே இனிதே எல்லாம் அவன் செயல் என் செயல் ஏதும் இல்லை என துணிவு கொண்டு முன்வந்து தொடர்ந்து அரங்கனுடன் களம் காண காணவே ஞான ஆட்சி மலரும். களியெனும் துன்பமான ஆட்சி ஞானத்தால் விலகி ஓடியே நம்பகமான நல்லாட்சி மலரும். துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.